நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். விளக்கம்: ஒருவன் தினை அளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனை அளவாகக் கொண்டு போற்றுவார்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் வாலிபர் கொலை, ஏழு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. ஆயுத பூஜை விழா புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். காவல்துறையின் ஆயுத பிரிவில் ஆயுத பூஜை விழா, துப்பாக்கி மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு பூஜை செய்து கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையை கொலை செய்த வாலிபரை மகன்கள் வெட்டி கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரி டிவி நகரை சேர்ந்தவர் அப்பு என்கிற அன்பழகன். பெயிண்டரான இவர் மீது கொலை உள்ளிட்ட ஏழு வழக்குகள் உள்ளது. இவர் வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் அவரது அக்கா வீட்டில் தங்கி வேலைக்கு சென்று வந்தார். இந்த நிலையில் இவர் நேற்றிரவு அப்பகுதியில் மது அருந்து சென்ற பொழுது மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வில்லியனூர் போலீசார் அப்புவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இக்கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அப்புவின் உறவினரான டிவி நகரை சேர்ந்த ரவுடி கக்கு என்கிற பிரபுவை சொத்து பிரச்சினைக்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்பு தனது கூட்டாளிகளான புதுச்சேரி பிரபல ரவுடிகளான சங்கர் சத்யாவுடன் சேர்ந்து கொலை செய்ததால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பிரபுவின் மகன்களான பிரவீன், பிரசித் ஆகியோர் அவர்கள் கூட்டாளிகள் ஏழு பேருடன் சேர்ந்து அப்புவை மது குடிக்க அழைத்து சென்று கொலை செய்துள்ளது தெரியவந்தது. மேலும் தலைமறைவாக உள்ள கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள காவல்துறையின் ஆயுத கிடங்கில் ஏ கே ஃபார்ட்டி செவன் உள்ளிட்ட பல வகையான துப்பாக்கிகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வைத்து பூஜை செய்து ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கோரிமேட்டில் அமைந்துள்ளது காவல்துறையின் ஆயுத கிடங்கு. இங்கு போலீசார் பயன்படுத்தக்கூடிய பல வகையான துப்பாக்கிகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு ஆயுத கிடங்கில் உள்ள ஆயுதங்கள் மற்றும் கருவிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அங்கு வைக்கப்பட்டிருந்த ஏ கே ஃபார்ட்டி செவன் கை துப்பாக்கி உள்ளிட்ட பல்வேறு துப்பாக்கிகள், கண்ணீர் புகை வீச்சு கருவி, பழங்காலத்து கத்திகள், ஆயுதங்கள் மற்றும் பல்வேறு பாதுகாப்பு உபகரணங்களுக்கு பூஜை செய்யப்பட்டது. இதன் மூலம் ஆயுதங்கள் மற்றும் கருவிகளின் முக்கியத்துவத்தையும் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் ஆயுத கிடங்கு எஸ்பி ஜிந்தா கோதண்டராமன் கலந்து கொண்டார். காவல் நிலையத்தை கள ஆய்வு செய்த மாணவியர் கண்முன் எந்த தவற்றை கண்டாலும் காவல் நிலையத்திற்கு உடனே தெரிவிக்கவும், போலீசாரை கண்டு பயப்பட வேண்டாம் என ஆய்வாளர் அறிவுரை. ஆய்வாளர் பேச்சை கண்டு வியந்த பள்ளி மாணவிகள். காரைக்கால் நகர பகுதியில் உள்ள அன்னை தெரேசா அரசு பள்ளி மாணவிகள் காவல் நிலையத்தில் இன்று நேரில் கள ஆய்வு செய்தனர். அப்பொழுது ஆய்வாளர் புருஷோத்தமன் காவல் நிலையத்தில் பத்து சிசிடிவிகள் உள்ளன, இவற்றில் வீடியோ மட்டுமல்ல பேசும் அனைத்தும் பதிவாகிவிடும். அதனால் நாடி வருபவர்களுக்கு காவல் நிலையத்தின் மீது நல்ல எண்ணம் ஏற்படுகிறது. காவலர்கள் கெட்டவர்கள் கிடையாது, மக்களுக்கு சேவை செய்ய உள்ளனர் என்பதை விளக்கினர். கண்முன் எந்த தவற்றை கண்டாலும் காவல் நிலையத்திற்கு உடனே தெரிவிக்கவும், போலீசாரை கண்டு பயப்பட வேண்டாம். இதனால் ஆரம்பிக்கும் பொழுதே குற்றத்தை கண்டுபிடித்து விடலாம். பள்ளி கல்லூரி வாசலில் நிற்கும் போலீசார் குற்றத்தை தடுக்கிறார்கள். குற்றத்தை தடுப்பதுதான் காவல்துறையின் முதல் பணி. காவல்துறை மீது மாணவர்களுக்கு நல்ல எண்ணம் வர வேண்டும். அதிகமானோர் காவல்துறைக்கு பணிக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மாணவியர் சிறை அறை, ஆயுத அறை உள்ளிட்ட காவல் நிலையத்தை சுற்றி பார்த்தனர். காவலர்கள் மற்றும் காவல் நிலையத்தின் மீது தவறான கண்ணோட்டம் இருந்து வருகிறது. அதனை மாற்றும் நோக்கில் வளரும் தலைமுறையினருக்கு காவல்துறையின் வெளிப்படை நிர்வாகத்தை காண்பிப்பதன் மூலம் சந்தேகங்களும் பயமும் அகலும் என்பது காவல்துறை அதிகாரிகளின் நம்பிக்கை. இதில் கலந்து கொண்ட மாணவிகள் காவல் நிலையத்தில் நடப்பதை புரிதல் ஏற்பட்டு அச்சத்தை போக்கியதாக தெரிவித்தனர். மேலும் இதேபோல போக்குவரத்து காவல் நிலையத்திலும் நடைபெற்றது.
செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் A K Sai J Saravanakumar, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிவாஜி கணேசன் தலைமை ரசிகர் மன்றம் மற்றும் ரசிகர்கள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா சங்க நிர்வாகிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஆட்டோ சங்க தலைவர் சம்பத் தலைமை தாங்கினார். செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களின் அனைத்து ஆட்டோக்களுக்கும் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட ஆயுத பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆட்டோ சங்க தலைவர் சம்பத் அவர்கள் ஓட்டுநருக்கான சீருடை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வழங்கி அனைத்து தொழிலாளர்களையும் மகிழ்வித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள் ஒன்று கூடி விழாவை சிறப்பாக கொண்டாடினர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமையகத்தில் ஆயுத பூஜை விழா மற்றும் விஜயதசமி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பெருமளவிலான கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் வாய்வழி நோய் அறிதல் மற்றும் கதிர் இயக்கவியல் துறையின் சரஸ்வதி பூஜை விழா கொண்டாடப்பட்டது. மாணவியர்கள் கலைநயத்துடன் சரஸ்வதி தேவியின் கை மீட்டும் வீணையை மிக அழகாக வாயில் முகப்பில் வண்ண பொடிகளால் வரைந்திருந்தனர். சரஸ்வதி தேவி உருவப்படம் பூஜை டேபிளில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்தது. மேலும் பேனா, புத்தகங்கள், ஆயுதங்கள், பிரசாதங்கள் பூஜையில் வைக்கப்பட்டிருந்தன. இவ்விழாவில் வாய்வழி நோய் அறிதல் மற்றும் கதிரியக்கவியல் துறையின் தலைவர் மற்றும் பேராசிரியர், உதவி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இதில் திரளாக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதங்கள், தாம்பூலங்கள் வழங்கப்பட்டது.
நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள மாநில தலைமை மன்றத்தில் தலைவர் மாயன் அவர்களின் தலைமையிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி வழியாக சென்ற நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் வருகை புரிந்த நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி, பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, மாநில என்ஆர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால், அகில இந்திய சிவாஜி மன்ற செயலாளரும் விக்ரம் பிரபு தலைமை மன்றத்தின் தலைவருமான ஓம் சக்தி ரமேஷ், சிவாஜி மன்றத்தின் பொதுச் செயலாளர் சுந்தரராஜன் மற்றும் மன்றத்தின் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், ராம்குமார், சீதாராமன், நரசிம்மன், ஏழுமலை, நடராஜன், சவுந்தரராஜன், மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மீனவர்கள் பிரச்சினைக்கு மத்திய மாநில அரசுகள் நிரந்தர தீர்வு காண வேண்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தல். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புதுச்சேரி மாநில செயலாளர் ராமச்சந்திரன் இன்று காரைக்கால் வந்திருந்தார். அவரது தலைமையில் காரைக்கால் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தமிம் உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் ராமச்சந்திரன், காரைக்கால் மாவட்டத்தின் பிரதான பிரச்சனையாக மீனவர்கள் பிரச்சனை இருப்பதாகவும், இலங்கை தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைப்பதையும் அவர்களது படகுகளை கைப்பற்றுவதையும் தொடர்கதையாக செய்து வருவதாகவும், இதுகுறித்து மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசுடன் பேசி இதற்கான நிரந்தர தீர்வை காண வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி இருந்ததாகவும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பல்வேறு போராட்டங்களை அடுத்து மீண்டும் திறக்கப்பட்ட ரேஷன் கடைகளில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக அரிசி வழங்கப்படவில்லை எனவும், இலவச அரிசியுடன் அத்தியாவசிய பொருட்களை மலிவு விலையில் வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். புதுச்சேரி அரசு புதிய கல்விக் கொள்கையை திணிப்பதன் மூலம் இந்தி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளிகளில் தாய்மொழி கல்வியை ஒழித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். காரைக்காலில் இயங்கி வரும் புதுச்சேரி பல்கலைக்கழக கிளையில் பேராசிரியர் ஒருவர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. உடனடியாக அந்த பேராசிரியர் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கல்விக்கு அதிபதியான ஹயக்ரீவ பெருமாள் நான்கு வேதங்களையும் பிரம்மாவிற்கு உபதேசம் செய்தார் என்பது ஐதீகம். அதனைத் தொடர்ந்து விஜயதசமி அன்று ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதி தேவிக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் உபதேசம் செய்தார் என்றும் கூறுவர். இதனையடுத்து ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதிக்கு உபதேசம் செய்த இந்த நாளில் கல்வி கற்க உள்ள குழந்தைகள் நெல்மணியில் ஹரி நமோஸ்து சித்தம் என்று நெல்மணியில் எழுதி கல்வியை தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் பூரண அருளும் குழந்தைகளுக்கு ஞானமும் பெறுவர். இதனை ஒட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் முன்னிலையில் பெற்றோர் தங்களது குழந்தைகளை ஹரி ஓம் ஆங்கில எழுத்து Tamil எழுத்துக்களை எழுதி கற்றலை தொடங்கி வைத்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பெருமாள் கோவில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முத்தியால்பேட்டை பெருமாள் கோவில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ள ஆட்டோக்களுக்கு சிறப்பு பூஜை செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர்கள் அனைவருக்கும் பூஜை பொருட்கள் மற்றும் சீருடை வழங்கி சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க தொழிலாளர்கள், தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருநள்ளாற்றில் நவராத்திரியை ஒற்றி உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் ஆலயத்தில் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு ஓலைச்சுவடிகளுக்கு பாவனா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்துள்ள உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நவராத்திரியை ஒற்றி இன்று சரஸ்வதி பூஜை நடைபெற்றது. இதில் ஓலைச்சுவடி மற்றும் புத்தகங்களுக்கு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் விக்னேஸ்வர பூஜையும் அதனைத் தொடர்ந்து திரவிய பொடிகள், பால், சந்தனம் கொண்டு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டனர். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பங்களுக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் மக்கள் இயக்கம் சார்பில் நிதி உதவி வழங்கப்பட்டது.
காரைக்கால் மாவட்ட கோட்டுச்சேரி மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த பத்து மீனவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து மீனவர்களின் உறவினர்கள் இலங்கை அரசால் பிடிபட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் சார்பில் பொறுப்பாளர்கள் அப்துல் பாசித் மற்றும் வழக்கறிஞர் முருகானந்தம் ஆகியோர் தலைமையில் மீனவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியும் அத்தியாவசிய மளிகை பொருட்களும் வழங்கி மீனவ குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சமூக சேவகர் ராஜச்சந்திரு கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதுடன் ஆட்டோ தொழிலாளர்களுடன் ஆட்டோ ஓட்டி மகிழ்ச்சியுடன் ஆயுத பூஜையை கொண்டாடினார். முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் ராஜச்சந்திரு கலந்து கொண்டு ஆட்டோக்களுக்கு பூஜை செய்து விழாவை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக எரிவாயு சிலிண்டர் அடுப்பு வழங்கி மகிழ்வித்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுடன் ஒன்று கூடி ஆட்டோ ஓட்டிக்கொண்டு தொழிலாளர்களுடன் ஆயுத பூஜையை மிக சிறப்பாக கொண்டாடினார். மேலும் ஆட்டோ சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமூக சேவகர் ராஜச்சந்திரு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ராஜச்சந்திரு அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள துர்கா விநாயகர் ஆலயத்தில் துர்கா பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு மயிலம் மெயின் ரோடு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள துர்கா விநாயகர் ஆலயத்தில் துர்கா பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. மேலும் துர்கா பூஜையை முன்னிட்டு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அலங்காரம் மற்றும் பூஜை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு துர்கா பூஜை விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் மூலமாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு தொழிற்பேட்டை துர்கா விநாயகர் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் வாலிபர் கொலை, ஏழு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. ஆயுத பூஜை விழா புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். காவல்துறையின் ஆயுத பிரிவில் ஆயுத பூஜை விழா, துப்பாக்கி மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு பூஜை செய்து கொண்டாட்டம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.